ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் சம்மந்தப்பட்ட அப்டேட்ஸ் கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எப்பயும் போல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் பிக் பாஸ் 8 தமிழ் பற்றின சில அப்டேட்ஸு, சுசித்ரா அவர்கள் வெளியிட்ட ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு பகீரான ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறையா மௌனம் சாதிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு வச்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து பிக் பாஸ் மீது ஒரு இளம் பெண் பரபரப்பு புகார் வந்து கொடுத்துருக்காங்க. என்னடா இது, பிக் பாஸ் சீசன் 8 வேறு ஆரம்பிக்க போகுது, இந்நேரத்தில் போயா அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்ட் வாய்ஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன். ஸோ அதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் பயங்கரமான ஒரு ஃபினிஷிங் மலையாளம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து செட்டை வந்து பிரிக்காமல் தமிழுக்கு வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அதில் இருக்க இன்டீரியர்ஸ்லாம் கொஞ்சம் செக் பண்ணி கொஞ்சம் மாற்றி இங்கே இருக்கிறது அங்கிட்டு கழட்டி போடு, அங்கிட்டு இருக்கிறது இங்கிட்டு கழட்டி போடு அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணி பிக் பாஸ் 8க்கு இனிமேல் ரெடி ஆயிரும். சரிங்களா? ஸோ வீடுக்கான பணிகள்லாம் வந்து ஆரம்பம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டும் வந்து தேடுதல் வேட்டை செலெக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆடிஷன்ஸ்லாம் இன்னும் ஆரம்பிக்கல, பட் அதற்கான ஒரு முன்னோடி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் மீது ஒரு இளம் பெண் பரபரப்பு புகார் கொடுக்குறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஆமாங்க, அதாவது செட்டு போட்டு உள்ளே வந்து இருப்பாங்க தெரியுமா, ஒரு பின்னாடி கமல் சார் சொல்லுவார்ல, இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் வந்து இருக்காங்க தெரியுமா, அத்தனை பேர் இருக்காங்க, அவ்வளோ உழைப்பு இருக்குது, அவ்வளோ குடும்பங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுவார். ஸோ அதே மாதிரி அந்த இதில் இருந்தவங்க ஒருத்தவர் ஒரு பெண்ணை நான் வந்து உன்னை திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி அவங்கள வந்து ஏமாத்திட்டார் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை காவல் நிலையத்தில் போய் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து எடுக்கப்படலை. சரிங்களா? ஸோ எடுக்கப்படாமல் அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து அலக்கழிச்சிருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேசிய மகளிர் ஆணையத்தில் போய் ஸ்ட்ரைட்டாக கம்ப்ளைண்ட்டை வந்து நீட்டியிருக்காங்க. ஸோ அவங்க அதை வந்து விசாரித்து பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் பிக் பாஸ் செட்டு போடுவாங்க தெரியுமா, அதில் வந்து ஒர்க் பண்ணுற ஒருத்தவர், ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கிறவர்னு வைங்களேன். அவங்க வந்து இந்த செக்யூரிட்டி வேலை வந்து பார்க்குறவங்க இந்த பெண். இவர் வந்து பேசும் பொழுது நல்லா பேசி பழகி இவங்களை வந்து இவங்க ஏற்கனவே வந்து திருமணம் முடிந்து பிரிஞ்சிருக்காங்க கணவர்கிட்ட. சரிங்களா? இன்னும் சேரலை, பிரிஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து மீண்டும் திருமணம் பண்ணி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை வார்த்தை கூறி எல்லாம் வந்து முடிச்சுட்டு இவர் வந்து விட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? எனக்கு வந்து நியாயம் வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, பிக் பாஸ் வந்து இப்போ தான் ஸ்மூத்தாக முடிஞ்சு அடுத்த சீசன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப இது என்னடா இது அவதூறு பரப்புற மாதிரி விஜய் டிவி மேலேயும் பிக் பாஸ் மேலேயும் இப்படி ஒரு கலங்கத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்களே அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர் அவருடைய பதில் என்ன அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. அவரும் வந்து பதில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இது வந்து யாரோ அவதூறு பரப்ப சொல்லி பரப்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு செக்யூரிட்டியாக வேலை பார்த்தது உண்மை தான். நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுனதும் உண்மை தான். அதுவும் வந்து சும்மா ஜென்ரலாக பேசுகிறது தான் பேசியிருக்கேன். பட் இதை வச்சு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஏற்கனவே, எனக்கு இவங்களை கல்யாணம் பண்ணுறலாம் கிடையவே கிடையாது, இவங்களை கல்யாணமும் நான் பண்ணவே இல்லை, சும்மா வந்து அடிச்சு விட்ருக்காங்க. ப்ளஸ் இது வந்து யாரோ ஒரு அவதூறு பரப்புறதுக்காக தான் வந்து பண்ணியிருக்காங்க, நான் இதில் சம்மந்தப்படவில்லை, சரியா? அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டதுக்கெலாம் வந்து பதில் சொல்லிட்டேன். எனக்கு வந்து பயம் கிடையாது, நான் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து மறுத்துருக்கிறாரு. இப்போ என்னென்னா எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பட்றா இது இப்போ செட்டு போடுற பணியா, என்னையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஒரு வட்டம் அரங்கம் அமைச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ் முடிஞ்சோடனே மலையாளம் ஆரம்பிச்சிடும். ஸோ மலையாளம் இங்கே தான் நடக்குது அப்படிங்கிற எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரில. ஸோ அந்த செட்டு அப்படியே வந்து இன்டீரியர்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விட்ருவாங்க. இப்போ திருப்பி தமிழ் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த செட்டை வந்து திருப்பி பிரித்து மொத்தமாக கம்ப்ளீட்டாக பிரித்து போட்டுட்டு அடுத்து எங்கெங்கெல்லாம் மாற்றி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அலைன் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் வந்து மேட்டரே தவிர மற்றபடி இவங்க புதுசாக ஒரு இடத்து செங்கலை வச்சு இது தச்சு அந்த மாதிரிலாம் வந்து பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் தங்க வேண்டியிருக்கும், அந்த இடத்துல செக்யூரிட்டி வேலைங்கிறப்ப இருக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது தான். இவரும் வந்து மேனேஜருங்கிறப்ப ஃபுல்லாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து யார் சொல்வது உண்மை பொய் இதெல்லாம் வந்து இல்லாமல் இப்போ எதுக்கு இது வருது அப்படின்னா, கண்டிப்பாக இது வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து விஜய் டிவிக்கு எதிராக யாரோ வந்து திருப்புறாங்க. இப்போ ஏற்கனவே மீடியா மேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி விட்டுட்டு போயிட்டு அவங்க வந்து சன் டிவிக்கு போய் இப்போ ஒரு ஷோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ பிக் பாஸ் பண்ணுறவங்களும் வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலாமல் இருக்காங்க. இப்போ விஜய் டிவிலே வந்து இருக்குதா வேணாமா, இல்லை வேறு எங்கேயாவது சேனல் பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்டில் தான் வந்து எல்லாரும் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஜியோ சினிமாவில் பிக் பாஸ் வந்து போக போகுது, கை மாற போகுது அப்படின்ற மாதிரி செய்திகள் தான் வந்துச்சு. பட் இப்போ அப்படி இல்லை, கமல் சார் தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு, டிஸ்னி ஹாட் ஸ்டார் தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலே வந்துருச்சு. ஏன்னா பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஆரம்பிக்க போகுது. அதாவது இந்த வாரம் எண்டு சாட்டர்டே சண்டேல கமல் சார் வந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது முடிச்சுட்டு தக் லைஃப் ஷூட்டிங் வந்து அவர் போயிடுவார் 2 மாதத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து யோசிக்கும் பொழுது கரெக்டாக பிளான் போயிட்டு இருக்கிறப்ப இந்த இடத்துல ஏன் இந்த புகார் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. அதை பற்றி ஏதாவது அப்டேட் வந்தால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்து சுசித்ரா அவர்கள் ரொம்ப நாளாக மௌனம் வந்து இருந்தாங்க. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மௌன நான் எல்லாத்த பற்றியும் சொல்கிறேன்டா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேஸ் போட்டாங்கல்ல, டெஃபமேஷன் கார்த்திக் எதிராக கிட்டத்தட்ட அவர் 1,10,00,000 ரூபா டிமாண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதை பற்றி பேசியிருந்தாங்க. நான் அவரை கேன்னு தானே சொல்லியிருந்தேன், அதில் என்னப்பா தப்பு இருக்குது, அது உண்மை தானே அப்படின்ற மாதிரி. அதுக்கு நீ சம்மந்தமாக டிஃபமேஷன் நீ போட்டேன்னா எப்படி, அதுக்கு நீ கொக்கைன் சாப்பிட்ட, நீ வந்து பயங்கரமாக ட்ரக்ஸ்லாம் எடுத்த அப்படின்ற மாதிரி நான் சொன்னதை நீ வந்து அதை மறுத்து போட்டிருந்தேன்னா மேபி அதுக்கு ஏதாவது கிடச்சிருக்கும் அப்படின்றாங்க. அப்போ அது சொன்னது நீங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்களா சுசித்ரா, எனக்கு புரியலையே. ஓ, அதுதான் டிஃபமேஷன் சொல்கிறீங்க கரெக்டாக அதை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர் அப்படிங்கிறது தான் அது ஒரு பாயிண்ட். அடுத்து கார்த்திக் குமாரோடைய ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அது வந்து 100% அடித்து நான் கற்பூரம் மேலே கூட எடுத்து சத்தியம் பண்ணுறேன், அது கார்த்திக் குமாரோடைய ஆடியோ தான், அது வந்து அவரோட இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பைல்வானும் அவரும் வந்து கூட்டு பார்ட்னர் சேர்த்து வச்சு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. என்னமோ இவர் ஒருத்தர் தான் ஆம்பளை அப்படின்ற மாதிரி பைல்வான் வந்து கொடுக்குறதும், அவர் வந்து கே தான் அப்படிங்கிறத நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். அதை ஏன் அவர் வந்து அட்மிட் பண்ண மாட்டுறாரு? கடைசி ரொம்ப வந்து அப்படி சீன் போட்டு நான் டிஃபர்மேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை பற்றி தான் வந்து கொடுத்துருக்காரு. மற்றபடி வேறு ஏதாவது சொல்லியிருந்தா கூட அது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கும். பட் இது வந்து என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன்டா நீங்கள் இன்டர்வியூ வர மாட்டீங்க, தைரியமான ஆம்பளை தானே நீங்கள், உன் மனைவி எங்கே போனால் அமிர்தா, அவங்களே முடிஞ்சால் வந்து இன்டர்வியூ கொடுக்க சொல்லு, ஏன் இவ்வளோ ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கொடுக்குறீங்களே, போய் ஸ்ட்ரைட்டாக போய் கார்த்திக் குமார் ஏன் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்க, இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க, ஏன் அவங்க மனைவி கிட்ட போய் இந்த இன்டர்வியூ பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் துப்பு கிடையாது. அதை விட்டு இவங்க பழைய ஏதோ ஒரு ட்வீட் வந்து ஒன்றே ஒன்று போட்டுட்டு போயிடுவாங்களாம். பழைய இன்டர்வியூவில் இவங்க யாருக்கோ பேசுனதுக்கு வந்து எனக்கு பேசுன மாதிரி எடிட் பண்ணி அந்த மனைவி பேசுனதை சொல்கிறாங்க பண்ணுறாங்களாம். ஸோ இதெல்லாம் பார்த்தா நான் வந்து ஒத்துக்க முடியுமா? இனிமேல் என்ன சீண்டாதீங்க, சீன்னா அவனை நான் எரிமலையாக வெடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு அதிர்ச்சி வீடியோ இந்த டைமில் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காசு கொடுத்து ஒரு விஷயம் வந்து அடைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சுசித்ரா அவர்களால் பேச முடியாது இதுக்கு மேல். ஏன்னா ஏன் அவங்க தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சோலி முடிஞ்சிச்சு சுசித்ரா பொறுத்த வரைக்கும். திருப்பி ஏதாவது வந்து வாயை கொடுத்தேன் அப்படின்ற பேரில் ஏதாவது பண்ணாங்கன்னா அது உண்மையாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க. பட் அது உண்மையாக இருக்க ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் இவங்க எல்லாத்தையும் போட்டு எவனும் வாய் திறக்கல பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூழ்கி முடிச்சு விட்ருவாங்க. திருப்பியும் வந்து இவங்களுக்கு ஒரு பட்டத்தை கட்டி விட்ருவாங்க. அப்படின்றதுனால ரொம்ப தெளிவாக வந்து சுசித்ரா அவர்கள் ஒரு காய் நகர்த்துகிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. பட் it's okay. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மை நீதி அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அந்த உலகத்தில் ஜெயிக்கிறது அப்படின்றதுனால. ஸோ பார்வோம், மேபி அவங்க சைடில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து முழுவதுமாக தெரியாதுல்ல. அது ப்ரூவ் பண்ண பட்சத்தில் நம்மளும் வந்து பேச முடியும். முழுக்க முழுக்க சுசித்ரா தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நம்ம வந்து பேச முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதலும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து Bigg Boss 8 Tamil contestants அந்த 2 பேர் வந்திருக்கு, சோயா அப்புறம் டிடிஎஃப் வாசன் 2 பேர் கப்பலை இறக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. சரியா? ஏன்னா இப்போ பேர் கெட்டது பார்த்தா அது டிடிஎஃப்க்கு இன்னும் வேறு உள்ளே கூட்டு போய் கும்மு கும்மு வரதுக்கு ஏன்னா டிடிஎஃப் உள்ளே வந்துடாதரா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து மாகாபாவை ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த 2 பேர் 3 பேர் தான் அடிபடுது. அதுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும்.